Thiviyan குரல் வணக்கம். கனடிய மண்ணிலே தமிழர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து கட்டியெழுப்பவிருக்கின்ற தமிழ் சமூக மையத்துக்கு உலகெங்குமிருந்தும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று திவ்யன் குரல் கேட்டுக்கொள்ளுகின்றது. தமிழ் சமூக மையம் தமிழர்களின் இருப்பு. தமிழ் சமூக மையம் தமிழர்களின் வரலாற்றின் தொடர்ச்சி. தமிழ் சமூக மையம் தமிழர்களின் பண்பாட்டின் திறவுகோல். அது தமிழர்களின் கலைகளின் ஊற்று, தமிழர்களின் வாழ்வின் தொடர்ச்சி, தமிழர்கள் வாழ்வின் தொடர்பு மையம் தமிழ் சமூக மையம். ஆகவே உலகெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழர்கள் கனடிய மண்ணிலே உருவாகி வருகின்ற இந்த தமிழ் சமூக மையத்துக்கு முடிந்த அளவுக்கு பங்களிக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம். வாருங்கள், உங்கள் கைகளை எங்கள் கைகளோடு இணைத்துக் கொள்ளுவோம்.
பாட்டனார் பண்படுத்தி பழமரங்கள் நாட்டி வைத்த, பாட்டனார் பண்படுத்தி பழமரங்கள் நாட்டி வைத்த தோப்பை அழிய விட்டு தொலை தேசம் வந்தவன் நான். தோப்பை அழிய விட்டு தொலை தேசம் வந்தவன் நான். என்னுடைய பேரனுக்காய் எவன் வைப்பான் பழத்தோட்டம்?
பேரன் பேத்திமாருக்கு பழத்தோட்டம் வைக்கவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். அவர்களுக்கும் அவர்களின் பரம்பரைக்கும் நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய தமிழ் சமூக மையத்தினை கனடிய மண்ணிலே நிர்மாணிப்பதற்கு உங்களுடைய கரங்கள் நீளட்டும். தொடர்புகளுக்கு டொரண்டோ தமிழ் சமூக மையம்.
இருமருங்கு நாணல்கள் குடைபிடிக்கும் முதுமருது, இருமருங்கு நாணல்கள்.